Hello friends, welcome back to Samayal fourteen channel. வாங்க இன்னைக்கு ஓமப்பொடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுவும் கிறிஸ்பியாக செய்யறது எப்படின்னு பாருங்கள். ஓமம் இருக்கு இல்லைங்க, அதை வந்து மிக்சியில் நல்லா ஃபைனாக கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை ஜலிச்சும் வச்சுக்கோங்க. பூண்டு வந்து ஒரு ஆறு ஏழு பல் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்ச பூண்டு தாங்க இது. இதோட எசன்ஸ் மட்டும் நம்ம எடுத்துக்கணுங்க. கடலை மாவு இது வந்து ரெண்டு கப் போட்டுக்கோங்க. அரிசி மாவு ஒரு கை போட்டுக்கோங்க. இது நம்ம ஓமப்பொடியை அரைச்சி வச்சோம் பாருங்கள் ஃபைனாக, அதை போட்டிருக்கோம்.
தேவையான அளவு உப்பு,
உப்பும் மிளகாய் தூளும் தேவையான அளவு போட்டுக்கோங்க.
முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பூண்டு தண்ணி, அந்த தண்ணி பூண்டு போடும்போது தான் வாசனை இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பூண்டு பிடிக்காதவங்க வேண்டான்னா விட்ருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி வேணுன்னா தண்ணியும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சிடாதீங்க. இதோ இந்த பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க.
குழல்ல ரொம்பவும் போடாதீங்க, கொஞ்சம் குறைவாக போட்டுக்கோங்க.
நிறைய சப்ஸ்கிரைபர் இந்த முறுக்கு மணி எங்கே வாங்குனீங்கன்னு கேட்டு கேட்டிருக்கீங்க. இது வந்து நாங்கள் ஒரு லோக்கல் ஷாப்பில் தாங்க வாங்கினோம். எல்லா பாத்திர கடையிலுமே இந்த மாதிரி விற்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு கை வலிக்கவே வலிக்காது யூஸ் பண்ணும்போது, ஈஸியாகவும் இருக்குங்க. வெந்ததுக்கப்புறம் திருப்பியும் போட்டு திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு. கலர் பாருங்கள், இந்த மாதிரி கலரில் தான் இருக்கணும். ஒன்று ஒன்றா இப்படி அடுக்கி வச்சுக்கோங்க. நாங்கள் புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோங்க. மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.